Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து நேத்து எஸ்ஐக்கான ரீ ரிசல்ட் வந்து பப்ளிஷ் ஆயிடுச்சு. அந்த ரீ ரிசல்ட் பப்ளிஷ் ஆன உடனே ஸோ நிறைய பேருக்கு டவுட்ஸ் வந்திருக்கும், அடுத்த S I notification எப்போ வரப்போகுது அப்படின்ற ஒரு டவுட் மேஜரா. ஸோ அடுத்த S I notification எப்போ வரும், ஃபர்ஸ்ட் S I notification வருமா, பிசி நோட்டிஃபிகேஷன் வருமா, ஸோ இப்போ செலக்ட் ஆனவங்களுக்குலாம் மெடிக்கல் எப்போ நடக்க போகுது, எல்லா விஷயத்தையும் இந்த ஒரு வீடியோல நான் சொல்றேன். ஸோ CUTOFF முதற்கொண்டு பார்த்துக்கலாம். ஸோ அடுத்த தேர்வுக்கு ப்ரிப்பேர் ஆகக்கூடியவங்க தயவு செஞ்சு இந்த வீடியோ முழுசா பாருங்க. எப்படி ப்ரிப்பேர் ஆகணுன்றதே அப்பதான் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிய வரும். ஓகேவா? ஸோ நேத்து ரிலீஸ் ஆன இந்த ரிசல்ட் நமக்கு என்ன சொல்லியிருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்தை தெளிவா மென்ஷன் பண்ணிருக்கு. அதாவது பிசிக்குனா கூட பரவாயில்ல, எந்த ரிசல்ட்டுமே ரிலீஸ் பண்ணல, ஓவராலே திருப்பி வந்து அடிஷனல் கேண்டிடேட்ஸை கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஷார்ட் லிஸ்ட் பண்ணி தான் ஓவரால் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணாங்க. ஸோ மேக்ஸிமம் யாருக்குமே அதுல வந்து என்ன ஆயிருக்காது, பிரச்சனை இருந்திருக்காது. ஆனா எஸ்ஐ ரிசல்ட்ல என்ன ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா, ஆல்ரெடி ரிலீஸ் ஆன ஒரு ரிசல்ட்டை மறுபடியும் அடிஷனல் கேண்டிடேட்ஸ் செலக்ட் பண்ணி கோர்ட் ஆர்டர் வந்ததுக்கு அப்புறம் அந்த கோர்ட் ஆர்டரின் மூலமாக செலக்ட் பண்ண செய்யப்பட்ட அடிஷனல் கேண்டிடேட்ஸ்க்கு ரீபிசிக்கல் நடத்தி ஸோ ரிசல்ட் வந்து ரீஷெடியூல் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ரீஷெடியூல் பண்ண ஒரு ரிசல்ட்ல என்ன நடந்திருக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா CUTOFF ஏறி இருக்கு. அது ஒரு பார்க்கும்போது சில பேருக்கு தெரியும். அதாவது வந்து மைனூட் வேரியேஷன் இருந்துச்சுனாலும் அந்த ஒரு வேரியேஷன்ல வெளியே போனவங்களும் இருக்காங்க, புதுசா உள்ள வந்தவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரி நடந்திருக்கும்ல. ஸோ சின்னதா ஒரு CUTOFF வேரியேஷன் நடந்திருக்கு. ஸோ கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும், பார்த்தவங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும். அந்த ஓவரால் ரிசல்ட்டுக்கும் இந்த ஓவரால் ரிசல்ட்டுக்கும் CUTOFF வந்து ஒரு point seven five, point two five, point ஃபைவ்லாம் வந்து ஏறி இருக்கு. ஸோ இதனால வந்து நிறைய பேர் உள்ள வந்திருப்பீங்க. ஸோ டோட்டலா seven fifty one candidates select பண்ணிருக்காங்க. CUTOFF வந்து தெளிவா அவங்க ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஃபார் ஜென்ரல் நீங்க ஓப்பன்ல அப்ளை பண்ணியிருந்து தாலுக்ல இருந்திருந்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு நான் பிஎஸ்டிஎம்க்கு என்ன கேண்டிடேட்ஸ் அண்ட் then பிஎஸ்டிஎம்க்கு என்ன CUTOFF அப்படின்றத தெளிவா மென்ஷன் பண்ணிருக்காங்க. பிஎஸ்டிஎம்க்கு எயிட்டி ஒன் பாயிண்ட்ல இருந்ததெல்லாம் sorry eighty one point five இருந்ததெல்லாம் eighty one point seven five, அதாவது பாயிண்ட் டூ ஃபைவ் வந்து அதிகரிச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் அந்த வேரியேஷன்ஸ். ஸோ இந்த P S T M நான் பிஎஸ்டிஎம் ஃபார் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவும் இங்க கொடுத்துருக்காங்க. ஓகேவா? பிஎஸ்டிஎம்க்கு எவ்வளோ, நான் பிஎஸ்டிஎம்க்கு எவ்வளோ. அதே மாதிரி எக்ஸிகியூட்டிவ் வார்டு, மினிஸ்ட்ரியல் வார்டு எல்லாருக்குமே தெளி தெளிவா கொடுத்துருக்காங்க. அதுலயே நீ தாலுக் வந்தா எவ்வளோ, ஏஆர் ஆர்ம்டு ரிசர்வ் வந்தா எவ்வளோ, அண்ட் then வந்து எஸ்எஃப்ஓன்னு சொல்லக்கூடிய தமிழ்நாடு ஸ்பெஷல் போலீஸ் டிஎஸ்பிக்கு எவ்வளோ, ஸோ டிஎஸ்பிக்கு எவ்வளோன்றது எல்லாமே தெளிவா கொடுத்துருக்காங்க. ஓகேவா? சோ எல்லாமே இந்த இந்த இடத்துல பாத்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அதே நேரத்துல லாஸ்டா எஸ்எஃப்ஓக்கு என்னன்றதையும் கொடுத்துருக்காங்க. சோ CUTOFF ல ஒரு மைனர் வேரியேஷன்ஸ்லாம் இருக்கு, கொஞ்சம் அதிகரிச்சு இருக்கு. சோ இப்போ இதுல நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். என்ன அப்படின்னா S I notification எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. நமக்கு ரெண்டு விஷயம், ரெண்டு ரிசல்ட் இப்போ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா பிசி ரீ ரிசல்ட்னு சொல்ல முடியாது, பிசியினுடைய ஓவரால் ரிசல்ட் அண்ட் then எஸ்ஐனுடைய ரீ ரிசல்ட். சோ இந்த ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. பிசிக்கு ரிலீஸ் ஆனது வந்து ஓவரால் இப்பதான் ரிலீஸே பண்ணிருக்காங்க. That means ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஃபில் செய்யப்பட்ட பிசி கேண்டிடேட்ஸ் ரிசல்ட் வந்து இப்பதான் ரிலீஸ் ஆயிருக்கு. ஆனா எஸ்ஐக்கு பண்ணிருக்கிறதுக்கு பேர் வந்து ரீ ரிசல்ட்.
புரியுதுங்களா? வித்தியாசம் தெரிஞ்சுக்கோங்க. ரீ ரிசல்ட் வந்திருக்கு எஸ்ஐக்கு. ஏற்கனவே செலக்ட் செய்யப்பட்டவர்கள்ல கிட்டத்தட்ட மீதி அப்படியே தான் வந்திருப்பாங்க, அவங்களே தான் எல்லாருமே மேக்சிமம் வந்திருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு ஆல்ரெடி என்ன முடிஞ்சிருச்சுன்னு பாத்தீங்கன்னா medical and then police verification over. ஓகேவா? மெடிக்கலும் முடிஞ்சிருச்சு, போலீஸ் வெரிஃபிகேஷனும் என்ன ஆயிடுச்சு, முடிஞ்சிருச்சு. ஏற்கனவே செலக்ட் செய்யப்பட்டவங்களுக்கு இந்த ரெண்டு விஷயம் முடிஞ்சிருச்சு. ஆனா பிசி எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ கிட்டத்தட்ட ஒரு சில டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல போலீஸ் வெரிஃபிகேஷன் கால் வந்துருச்சு. ஓகேவா? பிசிக்கு என்ன பண்ணிட்டாங்க, போலீஸ் வெரிஃபிகேஷன் கால் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இப்ப ரிசல்ட் விட்டவங்களுக்கே போலீஸ் வெரிஃபிகேஷன் கால் கூப்பிட்டு இருக்காங்க. ஆனா எஸ்ஐல ஏற்கனவே செலக்ட் ஆனவங்களுக்கு medical done, police verification done. அப்ப ரீ ரிசல்ட் மூலமா உள்ள வந்த ஒரு சில பேருக்கு மட்டும்தான் இவங்க இப்ப மெடிக்கலையும் போலீஸ் வெரிஃபிகேஷனையும் என்ன பண்ணணும், மேற்கொள்ளணும். ஆமா தானே, உண்மை தானே? அப்ப ரீ ரிசல்ட்ல ஒரு இருபது முப்பது பேர் உள்ள வந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு மட்டும்தான் இவங்க புதுசா மெடிக்கலையும் போலீஸ் வெரிஃபிகேஷனையும் கண்டக்ட் பண்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்படி ஒரு சூழ்நிலைன்றது டக்குன்னு முடியக்கூடிய ஒரு ப்ராசஸ். ஏன்னா போலீஸ் வெரிஃபிகேஷன் இப்போ கிட்டத்தட்ட ஒரு மெமரண்டம் வந்து சர்க்குலர் ஆயிட்டு இருக்கு. மதுரை வந்து மதுரை எஸ்பி ஆபீஸ்ல இருந்து ஒரு சர்க்குலர் பரவி இருக்கும், பாத்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. செலக்ட் ஆயிருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் வந்து நாங்க கால் ஃபார் பண்ணிருக்கோம் for medical and police verification, sorry police வெரிஃபிகேஷனுக்கு call for பண்ணிருக்கோம் பிசி ஸ்டூடெண்ட் செலக்ட் ஆனவங்களுக்குன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ எஸ்ஐ மேக்ஸிமம் என்ன ஆயிடும், அடுத்த கட்ட ப்ராசஸ் இந்த அக்டோபர்ல கேரி ஓவர் ஆகி முடிஞ்சிடும். அப்ப இவங்களெல்லாம் மேக்ஸிமம் ட்ரைனிங் வந்து டிசம்பர்ல என்ன பண்ணிடுவாங்க, போட்டுருவாங்க. இவங்களுக்கு மேக்ஸிமம் டிசம்பர்ல இவங்களுக்கான ட்ரைனிங் என்ன ஆயிடும், இம்பாக்ட் ஆயிடும். அப்படி ட்ரைனிங் டிசம்பர்ல இவங்க ரெண்டு பேருக்கும் போடும் பொழுது, ஏன்னா பர முன்னெல்லாம் அப்படிதான் போடுவாங்க, டிசம்பர்ல ஆரம்பிச்சாங்கன்னா டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, இந்த மாதிரி வந்து கொஞ்சம் மாசம் குளிராகவும் கொஞ்சம் மாசம் வெயிலாகவும் இருக்கிற டைம்ல வந்து ஒரு மாதிரி ட்ரைனிங் எல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ திருப்பி அதே ரொட்டீன் வருது போல இருக்கு. அப்ப டிசம்பர்ல மேக்ஸிமம் இவங்களை என்ன பண்ணிடுவாங்கன்னு பாத்தீங்கன்னா ட்ரைனிங்குள்ள இம்பார்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா இப்ப ரெண்டுமே எல்லா இடமும் ட்ரைனிங் ஃப்ரீ தான், இவங்க தான் போய் இப்போ ட்ரைனிங்கே போகணும், அதனால மேக்ஸிமம் போட்டுருவாங்க. அப்போ நோட்டிபிகேஷன் எப்ப சார் வரும்? இப்போ எஸ்ஐக்கு நான் ஆல்ரெடி ஒரு க்ளூ கொடுத்துட்டேன்னா ரீ ரிசல்ட்ல ரிலீஸ் ஆயிருக்கக்கூடியதுனால எல்லாருக்குமே மெடிக்கலும் எல்லாருக்குமே போலீஸ் வெரிஃபிகேஷனும் கிடையாது. செலக்ட் ஆகி உள்ள வந்த புது கேண்டிடேட்ஸ்க்கு மட்டும் தான் அது நடக்க போகுது. அப்படின்னும் போது சீக்கிரமா அதுக்கான ப்ராசஸ் முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப நோட்டிபிகேஷன் இனி வரும் நாட்கள்ல எப்ப வேணா நம்ம எதிர்பார்க்கலாம்ல. மேக்ஸிமம் ஒரு சில சேனல்ஸ்ல அக்டோபர் லாஸ்ட்லாம் சொல்லுவாங்க. நம்ம இதுக்கப்புறம் எக்ஸாம் டேட்டை ஞாபகம் வச்சுக்கலாம். நமக்கு ஒரு ஃபெப்ரவரி மார்ச்சே எக்ஸாம் வச்சுப்போமே, ஃபெப்ரவரி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எக்ஸாம் வச்சுப்போமே, இதுல நடக்கும் அப்படின்றது மாதிரி வச்சுப்போமே, அதுக்குள்ள நமக்கு எக்ஸாம் நடந்து முடிஞ்சிடும்னே வச்சுப்போமே. ஆ அப்ப நம்ம இந்த நேரத்துல வந்து எப்படி படிக்கணும் அதுக்கானது. அப்ப SI Notification நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நாட்கள் இன்னும் சில நாட்கள் தான், இன்னும் சில நாட்கள் மட்டும்தான் இருக்கு. அதுல எப்ப வேணாலும் நமக்கு என்ன வரலாம், SI Notification வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது maybe the November or December. இதுல நமக்கு எப்பயுமே SI Notification எதிர்பார்க்கலாம். அக்டோபர் லாஸ்ட்ல வந்தாலும் சந்தோஷம் தான், யாரும் வேணாம்னு நம்ம வந்து தடுத்து நிற்க வச்சிட போறது இல்லை. ஆனா நமக்கு நவம்பர் ஆர் டிசம்பர்ல SI Notification வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப இப்ப வரையும் படிக்காதவங்களுக்கு என்ன அடுத்த கட்டமா என்ன பண்ணலாம்னு ஐடியா இருக்கு, படிக்காமே இருந்துடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியால இருந்தீங்கன்னா இருந்துக்கோங்க, நல்லது. ஏன்னா உங்களால காம்படிஷன் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகாம குறையும்ல.
இதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு சில சஜஷன்ஸ் நாங்க எங்க தரப்புல இருந்து கொடுக்கணும்னு பாத்தீங்கன்னா, நீங்க எக்காரணத்து கொண்டையும் இருக்கக்கூடிய நேரங்களை வேஸ்ட் பண்ணாம படிக்கிறது மட்டும் ஒரே செயலா எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த வேலை உங்களுக்கான மட்டும் வேலையா மட்டும் தான் இருக்கும். ஸோ அதனால மைண்ட்ல வச்சுக்கிட்டு எக்ஸாம் டேட்டை ஃபெப் மார்ச்ல நமக்கு எக்ஸாம் நடந்து முடிஞ்சிடும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டை வச்சுக்கிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஏன்னா எல்லா ப்ராசஸும் ஓவர் எஸ்ஐக்கு கிட்டத்தட்ட. அப்போ அவங்கள ட்ரைனிங்குள்ள அனுப்புறது மட்டும் ஆர்டர் காப்பி கொடுத்துருக்கிறது மட்டும் தான் பாக்கி. அப்போ அப்படி இருக்கிற ஒரு பட்சத்துல நோட்டிபிகேஷனை எப்ப வேணா அவங்க ரிலீஸ் பண்ணலாம். ஸோ அப்படி ரிலீஸ் பண்ணக்கூடிய நோட்டிபிகேஷன் ஒரு நல்ல வேகன்சியோட வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி நல்ல வேகன்சியோட வரக்கூடிய நோட்டிபிகேஷனை நீ கண்டிப்பா படிச்சா மட்டும்தான் வேலை கிடைக்கும் அப்படின்றது இந்த CUTOFF வந்து நமக்கு ப்ரூஃப் பண்ணிருக்கு. ஸோ CUTOFF அதிகரிச்சிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல ஓகேவா? அப்போ படிச்சு ரிட்டர்ன்ல ஸ்கோர் பண்ணவனுக்கு மட்டும்தான் இந்த வேலை. நான் பிசிக்கல்ல பாத்துக்கிறேன், நான் இன்டர்வியூல பாத்துக்கிறேன்னு நினைக்கிறவனுக்குலாம் வேலையே கிடையாது. அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஓகேவா? நீ பிசிக்கல்ல புஜபல பராக்கிரமசாலியா கூட இருந்துக்கலாம், ஆனா ரிட்டர்ன்ல நல்ல ஸ்கோர் எடுக்கலன்னா உன்னால அந்த பிசிக்கலுக்கு கூட போக முடியாம போற சூழ்நிலை வந்துடும். அதனால ஃபர்ஸ்ட் ரிட்டர்ன்ல நல்ல ஸ்கோர் எடு. ரிட்டர்ன்ல மட்டும் நல்ல ஸ்கோர் எடுத்துட்டேன்னா நீ அடுத்தடுத்த லெவலுக்கு பயப்படாம தாராளமா உன்னுடைய அச்சீவ்மெண்ட்டை எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேவா? ஸோ நல்லா படிங்க, நல்லதை படிங்க, கண்டிப்பா பாஸ் ஆவீங்க. ஓகேவா? ஸோ எங்க தரப்புல இருந்து நாங்க எல்லா சப்போர்ட்ஸையும் கொடுக்குறோம். ஸோ இணைந்திருங்க, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.